ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் செயின் ஸ்டிச் போடுறது எப்படின்னு பார்க்குறோம். சங்கிலி தையல் கற்றுக்க போகிறோம். அதுக்கு நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து மிஷின் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு பென்சில் ஒன்று எடுத்திருக்கேன். கட்டர் வந்து நம்ம கூட எப்போவுமே இருக்கணும். கட்டர் நமக்கு எப்போவுமே தேவைப்படும். ஸ்ட்ரெயிட் லைன் வரைகிறதுக்காக ஸ்கேல் எடுத்திருக்கேன். த்ரெட்டுக்கு எல்லாம் நம்ம என்ன நீடில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்பர் 13 தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் அதனால் நம்பர் 13 வந்து எடுத்திருக்கேன். நூலில் எப்படி நம்ம முடிச்சு போடுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நல்லா 2 or 3 times வந்து நல்லா ரொட்டேட் பண்ணிக்கிட்டு நல்லா பெரிய முடிச்சியாக நம்ம என்ன செய்யணும், போடணும். பிகினர்ஸ்ன்றதால முடிச்சு நல்லா பெருசாக இருக்கணும். அப்போ தான் கீழே கிளாத்தில் வந்து அது லாக் ஆகும், மேலே வராமல் இருக்கும். நல்லா பெரிய முடிச்சியாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம தையல் போடுறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கிளாத் வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகிருக்கணும். நம்மளுடைய ஸ்டாண்டில் கிளாத் நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். நல்லா கிளாத் டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணி இருந்தால் தான் நம்ம வந்து தையல் போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நான் போன வீடியோவில் ஸ்டாண்டில் எப்படி வந்து கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க அதை போயிட்டு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம நூலை வந்து கையில் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். நம்மளுடைய கட்டை விரலாலையும் நடு விரலாலையும் இந்த முடிச்சை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நம்மளுடைய ஆள்காட்டி விரலில் ஒரு சுற்று சுற்றி நம்ம மறுபடியும் இந்த விரல்லையே எடுத்தாந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இந்த நூலை நம்மளுடைய மடியிலையும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு டப்பாவில் போட்டு கீழே வச்சுக்கிட்டாலும் உருண்டு ஓடாமல் இருக்கும். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கலாம். நீடில் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். நம்மளுடைய டூலிப்பில் இருக்கிற இந்த ஹெட் பார்ட் வந்து எப்பயுமே நம்மளுடைய டைரக்ஷனுக்கு ஃப்ரண்ட்லேயே தான் அது போகும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து போகும்பொழுது என்ன செய்யும் அப்படின்னா அதனுடைய ஹெட் பார்ட் தான் என்ன செய்யும்னா ஃப்ரண்ட்டை நோக்கி போகும். நம்ம இந்த டூலிப் பாருங்கள், இந்த டூலிப் வந்து எப்பயுமே ஃப்ரண்ட்டை நோக்கி போகும். ஃப்ரண்ட்டை நோக்கி போய்கிட்டோமா, இப்போ நம்ம ஆப்போசிட் சைடு இப்போ நம்மளை நோக்கி வரப்போகுது தையல் அப்படின்னா இப்போ பாருங்கள் டூலிப் நம்ம பக்கம் திரும்பிடுச்சு. ஏன்னா ஹெட் பார்ட் வந்து நம்மளை நோக்கி இருக்குது. அப்போது இது நம்மளை நோக்கி திரும்பி இப்படி தான் வரணும்.
நீடில் வந்து ஹேண்டில் பண்ணுறது இதுதான். இந்த நீடில் ஹேண்டில் பண்ணுறதை மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா மற்றதெல்லாம் ஈஸி தான் நமக்கு. எல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அது ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து சீக்கிரமாகவே போட கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், மறுபடியும் இந்த ஹெட் பார்ட் வந்து போகும் பொழுது ஃப்ரண்ட்டை நோக்கி தான் போகணும். ரிட்டன் திரும்பும் பொழுது என்ன செய்யுதுன்னா ஹெட் பார்ட் வந்து நம்ம பக்கம் திருப்புது. அவ்வளோதான். நம்மளுடைய இந்த ஹெட் பார்ட் தான் நம்ம நல்லா கவனிக்கணும். எந்த டைரக்ஷன் போனாலுமே அது ஃப்ரண்ட்டை நோக்கி போகும். அவ்வளோதான். இந்த நூலை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விரல் இப்படி டைட்டாக பிடிச்சிட்டோம் இல்லையா, நம்மளுடைய நீடினுடைய அந்த ஹெட் பார்ட்டில் வந்து இதை மாட்டி மேலே பொறுமையாக எடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி தான் நம்ம நூலை கீழே இருந்து எடுப்போம். நம்மளுடைய ஹெட் பார்ட் இருக்கு இல்லையா, இந்த டூலிப் அப்படின்றதுக்கு நேரில் இருக்கும் கீழே. அந்த ஹெட் பார்ட்டில் வந்து நூலை வந்து ஹோல்ட் பண்ணி மேலே வந்து பிடிச்சி மேலே இது மாதிரி இழுக்கணும். அவ்வளவுதான். நம்ம தையல் போட ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே தான் நம்ம தொடங்க போகிறோம். நூலை நம்ம மேலே இழுத்துட்டோம். இப்போ அடுத்தது பாருங்கள், இதில் நம்ம ஒரே ஒரு விஷயம் நோட் பண்ணணும். நம்மளுடைய ஹெட் பார்ட்டில் வந்து நூலை வந்து லாக் பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போ ஒரு பஞ்ச் பண்ணுறோம்.
ஹெட் பார்ட்டில் நம்மளுடைய நூலை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சுற்றி சுற்றி லாக் பண்ணி மேலே பிடிச்சி இழுக்கணும்.
பொழுது இந்த ஹெட் பார்ட் இருக்கு இல்லையா, அது என்ன செய்யும் அப்படின்னா அதனுடைய ஆப்போசிட் சைடில், அதாவது இப்போ நம்ம இப்படி ஃப்ரண்ட்டு போகிறோம் அப்படின்னா அதனுடைய பேக் சைடு ஒரு முறை திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டை நோக்கியே போகும். இது இந்த ஒரு விஷயந்தான் நம்ம நோட் பண்ணணும். எந்த டைரக்ஷன் போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு முறை திருப்பி மேலே நூலை எடுக்கணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஒரு பஞ்ச் பண்ணுறோம்.
இந்த நூலை கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கணும். ரொம்ப டைட்டாக இல்லை, ஓரளவுக்கு நம்ம டைட்டாக பிடிச்சி இருக்கும் பொழுது தான் இந்த நூல் வந்து இந்த ஹெட் பார்ட்டில் லாக் ஆகும். நம்ம சுற்றும் பொழுது என்ன செய்யணும், இங்கே பாருங்கள், ஒரு முறை தான் சுற்றணும். ஒன் டைம் தான் நம்ம என்ன செய்யணும்னா இந்த நூலை சுற்றணும். 2 டைம்ஸ் 3 டைம்ஸ்லாம் சுற்றணும் அப்படின்னா மேலே வராது, நூல் வந்து சிக்கிக்கிட்டே இருக்கும். நான் எப்படி சுற்றுறேன்னு பாருங்கள், என்னுடைய கையை எப்படி போயிட்டு வருது பாருங்கள்.
மேலே எடுக்கிறோம். இந்த ஹெட் பார்ட், அதாவது இந்த ஹெட் பார்ட் வந்து என்ன செய்யுது, அதனுடைய பேக் சைடு ஒரு முறை திரும்புது, மறுபடியும் ஃப்ரண்ட்டுக்கே போகுது. அவ்வளோதான். ஒரு பஞ்ச் பண்ணுறோம். நூலை சுற்றி மேலே எடுக்கும் பொழுது எடுத்ததுமே அதனுடைய ஹெட் பார்ட் வந்து என்ன செய்யுதுன்னா அதனுடைய ஆப்போசிட் சைடு வந்து திரும்பிட்டு மறுபடியும் திருப்பணும். அவ்வளோதான்.
பாருங்கள், பஞ்ச் பண்ணுறோம். நூலை சுற்றி மேலே எடுக்கும் பொழுது அதனுடைய ஹெட் பார்ட்டை ஒரு முறை ரொட்டேட் பண்ணி மறுபடியும் அதனுடைய டைரக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதனுடைய ஹெட் பார்ட்டை ஒரு முறை ரொட்டேட் பண்ணி மறுபடியும் அதனுடைய டைரக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். நூலை சுற்றி மேலே எடுக்கும் பொழுது இதனுடைய ஹெட் பார்ட்டை ஒரு முறை ரொட்டேட் பண்ணி மறுபடியும் அதனுடைய டைரக்ஷனுக்கு நாம் எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த மெத்தட் மட்டும் நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். நான் என்னாட்டு வந்து எப்படி போடுறதுன்றதை ஒரு தனி வீடியோவில் சொல்லித்தரேன். நம்ம சைடில் இருந்து ஆப்போசிட் சைடு நோக்கி இப்படி போகும்பொழுது நம்மளுடைய ஹெட் பார்ட், அதாவது இந்த டூலிப் அப்படின்ற நேமு நமக்கு ஆப்போசிட் சைடில் போயிட்டு இருந்தது இல்லையா? இப்போது நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளை நோக்கி வரேன். அப்போ என்ன செய்யணும், இந்த ஹெட் பார்ட் வந்து நம்மளை பார்க்கும். ஏன்னா அங்கேருந்து நம்மளை நோக்கி தான் வரப்போகுது. ஸோ அதனால் இந்த ஹெட் பார்ட் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம பக்கம் திருப்பிக்கணும். நம்ம பக்கம் திருப்பிக்கிட்டு நீடியில் பிடிச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா இங்கேருந்து தான் நான் என்னை நோக்கி இப்போ எடுத்துகிட்டு வரப்போகிறேன். அப்போ நம்மளுடைய ஹெட் பார்ட் என்ன செய்யும், இங்கேருந்து நம்மளை நோக்கி இப்படி வரும். அவ்வளவுதான். வேறு எந்த வித்தியாசமும் இதில் கிடையாது. பாருங்கள், நூலை நான் முடிச்சு போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நூலை மேலே இழுத்துட்டேன், முடிச்ச லாக் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், இந்த டூலிப்புன்றது என்ன பார்த்த மாதிரி இருக்குது. என்னென்னா இந்த ஹெட் பார்ட் வந்து நம்மளை நோக்கி வரணும். எந்த டைரக்ஷன் போடணுமோ அதை நோக்கி தான் அந்த ஹெட் பார்ட் இருக்கணும். அதே தான் ஒரு பஞ்ச் பண்ணுறேன், நூலை சுற்றி மேலே எடுக்கிறேன், அதுக்கு பேக் சைடு ஒரு ரொட்டேட் பண்ணி மறுபடியும் அதனுடைய டைரக்ஷனை தரேன். பஞ்ச் பண்ணி நூலை சுற்றி மேலே எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒன்றை மட்டும்தான் நம்ம நோட் பண்ணுவோம். என்னென்னா அதனுடைய ஆப்போசிட் டைரக்ஷனை பார்த்துட்டு மறுபடியும் நம்மளை நோக்கி வருது. அவ்வளவுதான். இங்கே பாருங்கள், ஆப்போசிட் சைடு போயிட்டு மறுபடியும் நம்ம டைரக்ஷன் வருது. நம்ம எந்த டைரக்ஷன் போகிறோமோ அந்த சைடில் அதனுடைய ஹெட் பார்ட் வந்து எப்பயுமே இருக்கணும். நம்மளுடைய நீடில் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், பஞ்ச் பண்ணுறேன், நூலை சுற்றி மேலே எடுக்கிறேன், பேக் சைடு போயிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட் சைடே வந்துருச்சு. பஞ்ச் பண்ணுறேன், நூலை சுற்றி மேலே எடுக்கிறேன். நம்மளுடைய ஹெட் பார்ட் வந்து ஒரு முறை பேக் பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு திரும்புது.
சங்கிலி தையல் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட் லைனில் நம்ம நிறைய முறை போட்டு போட்டு பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்தது ஈஸியாக இருக்கும். முதல்ல பெரிய பெரிய தையலாக போடுங்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன சின்ன தையலாக போட கற்றுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஷேப்ஸ் வரைஞ்சி அதில் போட கற்றுக்கோங்க. நூலை மேலே எடுத்தாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், என்னுடைய ஹெட் பார்ட் பாருங்கள். ஏன்னா நான் இந்த டைரக்ஷனில் போக போகிறேன். இந்த டைரக்ஷன் போகிறதால என்னுடைய ஹெட் பார்ட் நம்மளுடைய டூலிப் அப்படின்றதுக்கு நேரில் தான் அந்த ஹெட் பார்ட் இருக்கும். அது இந்த டைரக்ஷனில் தான் ஃபஸ்ட்டு நம்ம போகணும். பஞ்ச் பண்ணுங்க, ஒரு சுற்று சுற்றி மேலே எடுத்து அதனுடைய பேக் சைடு பார்த்துட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டு. எல்லாமே ஒரே ஒரு மெத்தடு தான். பேக் சைடு திரும்பி பார்த்துட்டு ஃப்ரண்ட்டை திரும்பணும், அவ்வளோதான். பஞ்ச் பண்ணுங்க, நூலை சுற்றி மேலே எடுத்துட்டு பேக் சைடு பார்த்துட்டு ஃப்ரண்ட்டு. நம்ம அந்த லைனை தான் நம்ம நல்லா நோட் பண்ணணும். இந்த லைன்லேயே தான் போகணும். லைனில் போகும்போது என்ன செய்ய போகிறோம், இந்த பேக் சைடு இப்படி திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் இப்படி திரும்புகிறோம். பஞ்ச் பண்ணுறேன், நூலை சுற்றுறேன், மேலே எடுத்து பேக் சைடு பார்த்துட்டு. இப்போ இந்த மாதிரி ஷேப்ஸ் வரையும் பொழுது இங்கே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பெருசு பெருசாக போடும் பொழுது ஹோல்ஸ் வந்துடும், இல்லை ஷேப்ஸ் தெரியாது. ஸோ நம்ம என்ன செய்யணும்னா, சின்ன தையலாக போட்டுட்டு திரும்பும் பொழுதும் சின்ன தையலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பெரிய தையலாக போடலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த டைரக்ஷனில் போகிறேன். அப்போ என்னுடைய ஹெட் பார்ட்டு இந்த சைடில் வந்து திரும்பி இருக்கு பாருங்கள். மெத்தடு ஒன்று தான். எல்லா சைடுமே போடும் பொழுது ஹெட் பார்ட் வந்து ஃப்ரண்ட்டை நோக்கி போகணும். நூலை பிடிச்சி மேலே எடுக்கும் பொழுது பேக் சைடை ஒரு முறை திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் அதனுடைய டைரக்ஷனில் திருப்பணும். இப்போ இந்த டைரக்ஷன் நான் திரும்புகிறேன். இந்த டைரக்ஷன் திரும்பும்போது என்னுடைய ஹெட் பார்ட் என்ன செய்யுதுன்னா அதனுடைய சைடில் மாறிடுச்சு பாருங்கள். சுற்றி மேலே எடுக்கும் பொழுது பேக் சைடு திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் அதனுடைய டைரக்ஷன் வருது. இப்போது இங்கே வளையணும். ஸோ நம்ம குட்டி தையலாக அங்கே போடணும். இப்போ பாருங்கள், தையல் நம்மளை நோக்கி வருது. நம்மளை நோக்கி வரும்போது இதனுடைய ஹெட் பார்ட்டு நம்மளை நோக்கி திரும்புது.
அவ்வளவுதான் பாருங்கள். இந்த கார்னர்லாம் பாருங்கள், ஷேப்ஸ் வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் சர்க்கிளில் போட்டு காமிக்கிறேன். நான் போட்டு நூலை மேலே எடுத்து லாக் பண்ணிட்டேன். இப்போ இதில் டைரக்ஷன் கொஞ்சம் வளைவாக இருக்குது இல்லையா? ஸோ நம்ம தையல் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாகவே போட்டுட்டு வரணும். அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் கிடைக்கும். பாருங்கள், ஹெட் பார்ட்டில் வந்து நூல் இருக்குது பாருங்கள். ஹெட் பார்ட்டில் தான் நூல் இல்லாமல் லாக் பண்ணி வச்சுருப்போம். பஞ்ச் பண்ணி நூலை சுற்றி மேலே எடுக்கும் பொழுது பேக் சைடு திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் ஃப்ரண்ட் சைடு அது ரொட்டேட் பண்ணணும். பஞ்ச் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு பேக் சைடு ரொட்டேட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் திருப்பிக்கிறேன். பொறுமையாக போடுங்க, நல்லா கவனித்து பாருங்கள். பஞ்ச் பண்ணி நூலை மேலே எடுத்துகிட்டு பேக் சைடு திருப்பி ஃப்ரண்ட். நம்ம எந்த டைரக்ஷனில் போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் ரொட்டேட் பண்ணிவிட்டு நூலை மேலே எடுத்துக்க வேண்டியது தான். முடிச்சாச்சு. ஷேப்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கும் பொழுது ஸ்ட்ரெயிட் லைனில் கற்றுக்கோங்க. நிறைய முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆரி ஒர்க்கு ஈஸி தான். நம்ம அந்த ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு டைரக்ஷனை கற்றுக்கோங்க. கற்றுக்கினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் நிறைய போட்டு கற்றுக்கோங்க. வளைவு போட்டு கற்றுக்கோங்க.
இது போல் வளைவு போடுங்க. அதுக்கப்புறமா இதோ இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி டேர்ன் ஆகிறதுக்கு போட கற்றுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய மிஷின் த்ரெட்லேயே வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா சங்கிலி தையில எந்த சைடு வேணாலும் எந்த டைரக்ஷன் வேணாலும் திருப்புறதுக்கு முதல்ல நல்லா கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் ஜரி த்ரெட்டை யூஸ் பண்ணி எப்படி நம்ம சங்கிலி தையல் போடலாம் அப்படின்றத நான் சொல்லித்தரேன். Thank you.